Welcome to Meenakshi and Meenakshi's Kitchen and Home Appliances. நான் சங்கர். இது மீனாட்சி அண்ட் மீனாட்சியோடைய தீபாவளி offer two thousand twenty five video number one. எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாச்சு, தீபாவளிக்கு என்ன special, what is the special offer for தீபாவளின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. நம்ம ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டாக்ஸ் ஒன்று ஒன்றா வந்துட்டுருக்கு. இப்போ தான் ஆடி சேல் க்ளோஸ் பண்ணோம். ஆடிக்கே பயங்கரமாக சப்போர்ட் பண்ணீங்க, thank you so much. அதுக்கப்புறம் இப்போ நவராத்திரிக்கு நிறைய return gifts, unexpected return gifts orders இந்த வருஷம் நமக்கு பயங்கர பிஸியாகவே இருந்தோம். டே டு டே லைஃப் நாலு டு அஞ்சு பல்க் ஆர்டர்ஸ் வந்துட்டு ரொம்ப ஆக்குபைடாக எங்களுக்கு வச்சுருந்துச்சு. நிறைய பேர் கேட்டாங்க எப்படி இருக்குது பிஸ்னஸ், எப்படி இருக்குது பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு. நமக்கு வந்துட்டு we were so busy in all our orders. So that thank you so much for all your love and support. இன்னைக்கு கூட ஒரு ரீல்ஸில் அஞ்சு வீடியோ பல்க் ஆர்டர்ஸ் வீடியோ காட்டியிருந்தோம். நிறைய என்கொயரிஸ் ஜெனரேட் ஆயிருக்கு. Thank you so much. மறுபடியும் நிறையா கார்ப்பரேட் ஆர்டர்ஸ் வருது. நம்ம ப்ராடக்ட்ஸே வந்துட்டு ஐம்பது நூறு இரநூறுன்னு கேட்குறாங்க. ஐநூறு முடிக்கும் கூட போயிருக்கு. நிறையா ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு பல்க் ஆர்டர்ஸ்க்கு நிறைய பேர் வரீங்க. Thank you so much. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் வந்து நம்ம ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து நம்ம பல்க் ஆர்டர் கஸ்டமர்ஸாக கன்வெர்ட் ஆகிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்தளவுக்கு நாங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம். ப்ளஸ் எங்கள் குவாலிட்டி உங்களுக்கு பிடிச்சி சர்வீஸும் பிடிச்சா அதனால் அதுக்கப்புறம் தான் இந்த ஆர்டர்ஸ் வரும். அது நினைக்கும் போது ரொம்ப நன்றி, உங்களுக்கும் நன்றி, ஃபர்ஸ்ட் காடுக்கு ரொம்ப நன்றி. ஸோ that இன்னைக்கு வந்துட்டு தீபாவளி ஆஃபர் ஆரம்பிக்கிறோமே, ஃபர்ஸ்ட் வீடியோ என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ தான் வந்துச்சு நம்ம நியூட்ரி பூஸ்டர். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து நம்ம புல்லட் ஜார்ஸ் மூலியமாக தான் நம்ம வந்து யூடியூப் உலகத்துக்கே தெரிய ஆரம்பித்தோம். ஒரு சேலம் அப்படிங்கிற ஒரு ஊருக்குள்ளே போய் இப்போ வந்து நம்ம இன் தமிழ்நாடுக்கு தெரிஞ்சு, சவுத் இந்தியாவுக்கு தெரிஞ்சு, நார்த் இந்தியாவுக்கு தெரிஞ்சு, உலகம் ஃபுல்லாக நம்ம வந்து நிறைய பேர் நம்ம மக்கள் நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட ப்ராடக்ட்ஸ் வாங்குறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற இந்த ஜார்ஸ் தான் நமக்கு வந்துட்டு ஒரு டேர்னிங் பாயிண்ட் நம்ம மீனாட்சி அண்ட் மீனாட்சியாக இருந்துச்சு. அதனால இந்த மிக்சி வச்சு நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டில் தான் வந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூட்ரி பூஸ்டர் வந்து இப்போ நாலு கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. இதோடைய ஒரிஜினல் எம்ஆர்பி வந்து த்ரீ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டிங்க. Okay, M R P three thousand eight fifty. இப்போ டூ சிக்ஸுக்கு தரோம். என்ன ப்ரோ எப்பயும் கொடுக்கறது தானே அப்படின்னு கேட்குறீங்களா? எஸ், எப்பயும் கொடுக்குற அந்த தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் தான். ஆனால் இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா five hundred and fifty rupees worth இருக்கிற இந்த ரெண்டு த்ரீ ஃபிஃப்டி எம்எல்லும் சிக்ஸ் ஃபிஃப்டி எம்எல்லும் இருக்கிற இந்த ரெண்டு ஜார்ஸ், அதாவது வித்தவுட் கிரைண்டிங், ஓகேவா, சிப்பர் ஜார்ஸ் மட்டும் ரெண்டு ஃப்ரீயாக கொடுக்குறோம். இதோட யூஸ் என்ன அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். ஸோ that இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி எம்எல் ஜார் பிளேடோட அடுத்தது வந்து மார்க்கெட்லேயே இந்த ப்ரைஸிங்க்கு மேட் இன் இந்தியாவில் த்ரீ ஸ்பீட்ஸோட ஐஎஸ்ஐ முத்திரையோட எந்த மிக்சியுமே கிடையாது. அப்புறம் சில பேர் கேட்குறாங்க, ஏன் வந்து இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணக்கூடாது, இது ஏன் நீங்கள் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக வச்சுருக்கீங்க, ஸ்டீலில் பண்ணக்கூடாதான்னு கேட்குறாங்க. அரைச்சது எப்படி தெரியும்?
இம்ம இங்கே கீழேயும் க்ளோஸ் பண்ணிடுறோம், மேலேயும் ஸ்டீல் இருக்குது. இது மூடி வச்சிட்டிங்கன்னா எந்த அளவுக்கு கோர்ஸாக வேணுமா, ஃபைனாக வேணுமா, இல்லை மீடியம் கிரைண்டிங் வேணுமான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதனால தான் நம்ம வந்து பாலிகார்பனேட், இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பாலிகார்பனேட். என்ன பண்ணிங்கனாலும் உடையாது, என்ன பண்ணாலுமே உடையாது. ஓகே, அந்த மாதிரி ஒரு ஜார் இது. ஓகே, காரே ஏறினாலும் உங்களுக்கு இந்த ஜார் வந்து உடையாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஜார்ஸ் இது. அதனால தான் நம்ம வந்து பாலிகார்பனேட் இங்கே பாருங்க, சுற்றி வச்சு அடித்தாலும் உடையாதுங்கிற கான்செப்ட் நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கிற இந்த ஜார் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆறு பிளேடோட சர்ஜிக்கல் ஸ்டீல் இருக்கிற இந்த ஆறு பிளேடோட ஆறு பிளேட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆறு பிளேட் ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் காமனாக ஒரு வீட்டில் இருக்கிற பெரிய மிக்சிக்கு ஒரு சப்ஸ்டியூட் மிக்சியாகவே நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். ஒரு புல்லட் கிரைண்டராக மட்டும் மட்டும் கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கிற பெரிய மிக்சி நல்லா தௌசண்ட் வாட்ஸ் இருக்கும்ல, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மிக்சி, அந்த மிக்சிக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு இருக்கும் இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ஸ் மிக்சி. இதோடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் வரிசையாக சொல்கிறேன். காம்பேக்ட் டிசைன், த்ரீ ஸ்பீட்ஸ், அதாவது பெரிய மிக்சி மாதிரியே ஒன் டூ த்ரீ ஸ்பீட்ஸ் இருக்கு. அதே மாதிரி ஆப்போசிட் விப்பும் இருக்குது இதில். ப்ளஸ் வந்து நார்மலாக இருக்கிற இந்த ஜார்ஸ் வந்து நீங்கள் இது வாங்கிட்டீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கிற மிக்சி பிரீத்திக்கும் போட்டுக்கலாம், பட்டர்ஃப்ளைக்கும் போட்டுக்கலாம், உஷாக்கு போட்டுக்கலாம், கென்ஸ்டாருக்கு சில மாடலுக்கு செட் ஆகும், பஜாஜுக்கு சில மாடலுக்கு செட் ஆகும். அந்த மாதிரி இந்த ஜாரை நீங்கள் அதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் செகண்ட் ஜார் வந்து பார்த்துட்டிங்கனாலும் three fifty M L jar plus same surgical steel blades, ஆறு பிளேட்ஸ் வர ஜார். இது ட்ரையும் பண்ணும், வெட்டும் பண்ணும். நிறைய பேர் பிளெண்டிங் மட்டும்தான் பண்ணும் நியூட்ரி பூஸ்டர் நினச்சிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக கிடையாது. இதில் சட்னி அரைக்கலாம், மசால் செலவு அரைக்கலாம், பொடி அரைக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இதில் வந்து அரைச்சி விட்ட குழம்புக்கு பண்ணுற விழுந்து, சிக்கன் கறி மட்டன் கறிக்கு போடுற விழுந்தெல்லாம் கூட இதில் நீங்கள் சூப்பராக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு எடுத்து சட்னி கூட அரைச்சி எடுத்து இப்படியே வச்சு டைனிங் டேபிளில் சர்வ் பண்ணிட்டு மிச்சம் இருக்கா இது இன்னொரு பாத்திரத்தில் மாற்ற தேவையில்லை, இதில் போட்டுக்கலாம். சூப்பர் இல்லை? இதை அரைச்சிட்டு நீங்கள் கிரைண்ட் அண்ட் ஸ்டோர், இதுதான் ஒரிஜினல் கிரைண்ட் அண்ட் ஸ்டோர். இதில் கிரைண்ட் பண்ணுறீங்க, இதில் ஸ்டோர் பண்ணுறீங்க. இந்த மூடி வந்து ரெண்டு கொடுத்துருவேன். ஸோ that நீங்கள் த்ரீ ஃபிஃப்டி எம்எல்க்கும் இது போட்டுக்கலாம், சிக்ஸ் ஃபிஃப்டி எம்எல்க்கும் இது போட்டுக்கலாம். ஓகேவா? ரைட். அடுத்தது அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா வேற எந்த இம்போர்ட்டட் மிக்சியும் சரி இந்தியன் மிக்சிலையும் கிடையவே கிடையாது. என்ன ஒரு ஸ்பைஸ் ஜார். இந்த two fifty M L spice jar வேறு எதுலேயும் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டு வாங்குற எந்த மிக்சியாக இருந்தாலும் செக் பண்ணுங்க. ஒன்றா இந்த ரெண்டு ஜார் இருக்கும், அப்படி இல்லைன்னா இதுக்குள்ள இது கூட இந்த மாதிரி ஒரு ஜார் ஏதாச்சும் ஒன்று கொடுப்பாங்க. ஆனால் நம்ம இப்போ கொடுக்கறது மொத்தம் ஃபைவ் ஜார்ஸ், அதில் த்ரீ கிரைண்டிங் ஜார்ஸ், ரெண்டு சிப்பர் ஜார்ஸ். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கடைசியாக இந்த ஸ்பைஸ் ஜார் வந்து பார்த்துட்டிங்கன்னா சட்னி அரைக்க, மசாலா ஐட்டம் அரைக்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்க. ஓகே, அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒருத்தர் தான் இருக்கீங்கன்னா இதில் வந்து குழம்புக்கு அரைச்சி விட்டுக்கிறது கூட அரைச்சி விட்டுக்கலாம். அதே மாதிரி பூண்டு சட்னி, தக்காளி சட்னி, அடுத்து வரமிளகா வெங்காயம் எல்லாம் போட்டு வெங்காய சட்னி அரைப்பீங்க பாருங்க, அதுக்கு இதுவே தாராளமாக போதுமானது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு பிளேட்ஸ் வரும். ஆனால் ஸ்லிட் ரெண்டு இருக்கிறதுனால மொத்தம் ஆறு ஸ்லிட் பிளேட்ஸோட இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வர மூடி வந்து பாலிகார்பனேட் ப்ளஸ் வந்து சிலிகான் ரிங் இருக்குது. ப்ளஸ் ஐஎஸ்ஐ முத்திரையோட இருக்குது. மெயின் பாயிண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ஸ்க்கு கண்டிப்பாக அடித்து சொல்கிறேன், மூவாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா எம்ஆர்பி இருக்கிறது. டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு தான் வருஷம் ஃபுல்லாக விற்கிறோம். ஆனால் இப்போ ப்ளஸ் பாயிண்ட்டு இந்த five hundred and fifty rupees worth இருக்கிற இந்த சிப்பர் ஜார்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். இருங்க இருங்க, இது சிப்பர் ஜார் மட்டும் தான் நினைக்காதீங்க. இது ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா இந்த பிளேடுக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு சின்ன டெக்னிக் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ ஸ்மூதிஸ் பண்ணணும், சட்னி பண்ணணும் அப்படின்னீங்கன்னா சட்னி அரைச்ச பிளேடில் ஸ்மூதி பண்ணீங்கன்னா ஸ்மெல் வரும்ல, ஆமாவா இல்லையா? ஒரு வெங்காய ஸ்மெல், ஒரு பூண்டு சட்னி அரைச்சிட்டிங்க, இதில் இதுலேயே நல்லா என்னதான் நல்லா கழுவிட்டே நீங்கள் பண்ணீங்கனாலும் என்ன ஆகுங்க, அந்த ஸ்மூதி பண்ணும்போது ஸ்மெல் வரும்ல. சிம்பிளாக சொல்லணும்னா வெங்காயம் அறுத்த கத்தியில் ஆப்பிள் கட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்கும்? கொடுமையாக இருக்கும்ல. அதே மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு சின்ன டிப் கொடுக்குறேன். இப்போ எத்தனை பிளேட்ஸ் ஆச்சு, எத்தனை ஜார்ஸ் ஆச்சுன்னு பாருங்களேன். இப்போ பாருங்க, இதில் அறுநூத்தி ஐம்பது எம்எல் ஜார் ரெண்டு தரேன், த்ரீ ஃபிஃப்டி எம்எல் ஜாரும் ரெண்டு தரேன் பாருங்க. ஓகே, நாலு ஜார் ஆச்சா? இப்போ பாருங்க, ரெண்டு பிளேட் யூனிட் தரேன். இப்போ அடுத்தது ரெண்டு சிப்பர் லிட்ஸ் தரேன், அடுத்தது ரெண்டு கிரைண்ட் அண்ட் ஸ்டோர் லிட்ஸ் தரேன், அடுத்தது ப்ளஸ் ஸ்பைஸ் கிரைண்டிங் ஜாரும் தரேன். எவ்வளோ வருதுங்க ரெண்டாயிரத்து அறநூறுவாய்க்கு? ஐஎஸ்ஐயோட ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ஸோட டியூரபிள் மோட்டரோட made in India with overload ஸ்விட்ச் ப்ரொடெக்ஷனோட இந்த சைஸ் குட்டி mixie two thousand six hundred வாட்ஸ்க்கு free ஷிப்பிங்கோட கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. செம்ம தீபாவளி ஆஃபர் சேல் இது, மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. பழைய கஸ்டமர்ஸ் வந்து தயவு செஞ்சு சாரி, இது வந்து ஒன்லி ஃபார் தீபாவளி, அதுக்கப்புறம் கூட வராது. ஓகேவா? ஸோ நான் என்ன டிப்ஸ் சொல்ல வந்தேன்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ இந்த ஒரு பிளேடு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த இடத்துல ஒரு ஸ்டிக்கர் ஒட்ட வச்சு ஜூஸ் அப்படின்னு போட்டு வச்சுக்கோங்க. இன்னொன்றுக்கு வந்து எதுவும் ஒட்ட வைக்காதீங்க. இப்போ ஜூஸு, ஸ்மூதிஸ்க்கு, லெசிக்கு, தயிர் சிலுப்பை, வெண்ணெய் எடுக்க, அதுக்கு மட்டும் நீங்கள் இந்த பிளேட்ஸ் யூஸ் பண்ணி இதுக்குன்ட்டு ஜூஸ்க்குன்னு ஒன்று வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த சிப்பருக்குன்னு ஒன்று வச்சுக்கோங்க. ஓகே, இது ரெண்டும் ஒன்று வச்சுக்கோங்க. நீங்கள் இது வந்து ஜூஸ்க்கு, ஸ்மூதிஸ்க்கு, மில்க் ஷேக்ஸ்க்கெல்லாம் இது வச்சுக்கோங்க. இதுலேயும் எழுதி வச்சுக்கோங்க ஜூஸ் அண்ட் ஸ்மூதிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இது ரெண்டும் எழுதி ஸ்டிக்கர் ஒட்ட வச்சுட்டிங்கன்னா இந்த ஒரு பிளேட்டில் இது ரெண்டும் அரைச்சிக்கோங்க. அப்புறம் மற்றபடி சட்னி, மசாலா ஐட்டம், தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, இஞ்சி பூண்டு போட்டு பேஸ்ட் எது வேணாலும் இது ரெண்டு போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த இந்த ஸ்மெல் வந்து அதில் வராது. சூப்பர் ஐடியா இல்லை? செம்ம super. Why why are you waiting for? Ah, Just now that இப்பயே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஸ்பைஸ் ஜாரோட இருக்குது. இது hundred percent only till Deepavali. தீபாவளி முடிக்கும் தான் இந்த ஆஃபர். இப்போ எல்லாத்துலேயும் என்கிட்ட வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி பீசஸ் ஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது தீந்துருச்சுனாலும் நோ வரிஸ், நோட்டிஃபை பட்டன் அழுத்தி விடுங்க. மறுபடியும் தீபாவளி முடிக்கும். தீபாவளி எப்பப்பா? நெக்ஸ்ட் மந்த் டுவெண்ட்டி டூ தானே தீபாவளி வந்து நெக்ஸ்ட் மந்த்து எப்போ வருதுன்னு பாருங்க. டுவெண்ட்டி. தீபாவளி வந்து நெக்ஸ்ட் மந்த் டுவெண்ட்டி. அது முடிக்குமே இந்த ஆஃபர் வந்து வரும், கவலைப்படாதீங்க. அப்படியே இன்கேஸ் ஸ்டாக் தீந்துருச்சுனாலும் நீங்கள் வந்துட்டு எங்களுக்கு நோட்டிஃபை நோட்டிஃபை அழிச்சு வைங்க, நாங்கள் உங்களுக்கு வந்துட்டு அமுச்சு விட்டுருவோம், கவலையப்படாதீங்க. சூப்பர்பான ஆஃபர் இது, மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இதில் என்னென்ன கலர் வேரியன்ட் இருக்குன்னு சொல்லிடுறேன். இது மட்டும் கிடையாது, ஒரு கேரிங் பாயிண்ட்டாக உங்களுக்கு ஒரு ஒரு மிக்சி செட்டோடையும் ரெண்டு சிலிகான் கேஸ்கெட்ஸ் கொடுத்துருவேன். அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஒரு மேல் கப்ளர், ரெண்டு ஃபீமேல் கப்ளர் கொடுத்துருவேன். மேல் கப்ளர் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல மிக்சியில் வர்றது தான் மேல் கப்ளர், ஓகேவா? அடுத்தது இந்த ஜார்ஸ் கடியில் வருது பார்த்தீங்களா, இதுதான் ஃபீமேல் கப்ளர், ஓகேங்களா? இப்போ ரெண்டு ஜார் பேஸ் இருக்கிறதுனால ரெண்டு ஃபீமேல் கப்ளர் எக்ஸ்ட்ரா கொடுத்துருவேன். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மேல் கப்ளர் கொடுத்துருவேன். சூப்பரான offer, don't miss it. At just rupees two thousand six hundred including shipping fare. செம்ம ஆஃபர், மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். Red colour, red colour combo offer வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு இந்த ஃபைவ் ஜார்ஸோட, ஓகேங்களா? Five jars, okay, five jars, okay, three grinding jars and two வந்து என்ன சொல்கிறது சிப்பர் ஜார்ஸ், சிப்பர் ஜார்ஸ்ன்னு சொல்லலாம். இதில் வந்து கிரைண்டும் பண்ணலாம், சிப்பராகவும் யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? இது வந்து two double six M R P, two thousand six hundred discount price. இதோடைய search code M M two C one two nine zero, M M one two nine zero. Red colour, okay, red velvet cake மாதிரி இருக்கும். கீழே பிளாக் கலரில் வரும், மேலே வந்துட்டு உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான நெயில் பாலிஷ் கலர்னு சொல்லலாம்ல, ரெட் கலர் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், ரைட்? இது ஓகேவா? அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர். இந்த ப்ளூ கலர் உங்கள் கிச்சனுக்கு எது மேட்ச் ஆகுதோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் இத்தனை கலர் காம்பினேஷன்ஸ் நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா blue colour, blue colour search code வந்துட்டு M M two three double zero, two three double zero blue colour, ஓகேங்களா? சேம் இதுக்கும் அஞ்சு ஜார்ஸ், மூணு கிரைண்டிங் ஜார்ஸ், ரெண்டு ஸ்டோரேஜ் ஜார்ஸ். இது வந்து தீபாவளி ஆஃபர் மட்டும்தான். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இன்னைக்கு காலையில் இதை யாராச்சும் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தா கூட இந்த ஆஃபர் எலிஜிபிள் கிடையாது. ஏன்னா இப்போ இருந்து தான், இல்லை வேண்டாம் கண்ணு, இன்னைக்கு காலையில் யாராச்சும் வாங்கியிருந்தாங்கன்னா அந்த பில்லுக்கும் இந்த ரெண்டு ஜார்ஸ் போட சொல்லிடுங்க, ஓகே?
அடுத்தது இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு blue colour MM two three double zero okay two three double zero okay அடுத்தது வந்து பிங்க் பேபி பிங்க் யாருக்கு தான் பிடிக்காது இந்த பிங்க் கலர் இல்லையா பியூட்டிஃபுல்லான பிங்க் கலர் இது டிஸ்கவுண்ட் போக three thousand eight forty five MRP after discount two thousand six hundred same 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 three grinding jars and two storing jars or என்ன சொல்றது <laughs> thank you thank you sister thank you so much okay ரெண்டு சிப்பர் ஜார்ஸோட சேர்த்து டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் it is a miniature of a big mixer grinder இப்போ உங்கள் வீட்டில் ஆயிரம் வாட்ஸ் மிக்ஸி இருக்கும் இல்லையா எழுநூற்றம்பது வாட்ஸ் அதோட மினியேச்சர் இது வேற பிராண்ட்ல எல்லாம் வர்றது நம்மளுடைய ஆஹ், நம்ம இப்போ பேபி பூஸ்டர் போட்டோம் இல்லையா பேபி பூஸ்டர் மாதிரி தான் எல்லா பிராண்ட்லையும் இருக்கு இந்த நியூட்ரி பூஸ்டர் மாதிரி எதுலேயுமே வராது அந்த பேபி பூஸ்டரே நாங்கள் ஏன் இப்போ நம்ம செப்டம்பர் த்ரீக்கு லான்ச் பண்ணோம்னு பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர் அந்த மாடல் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆனால் ஒரு பெரிய மிக்சிக்கு ஒரு குட்டி மிக்சி சப்ஸ்டியூட்டாக வேணும்னா நம்மளுடைய நியூட்ரி பூஸ்டர் மட்டும்தான் with three speeds okay three speeds overload switch விப்போட சேர்த்து ஓகேவா ஏர் சர்க்குலேஷனுக்கு பின்னாடியும் கேப் இருக்கு இங்கே கீழேயும் கேப் இருக்கு உங்களுக்கு நல்லா வந்து லாக்கிங் இருக்கு இதில் ஓகேவா ஒரு சின்ன ஃபேமிலி நியூ மேரிட் கப்புள்னா கூட இது கொடுங்க கிஃப்ட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க நீங்கள் ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கும் செட் ஆகும் ஃபாரின் எடுத்துகிட்டு போகிறவங்க ஒன் டென் வோல்ட் இல்லாமல் எங்கெங்கெல்லாம் டூ டுவெண்ட்டி வோல்ட்டில் உங்களுக்கு வேலை செய்யுமோ அவங்க எல்லாம் இது எடுத்துகிட்டு போகலாம் சரியா ஓகே இது வந்து pink colour MM two two seven eight MM two two seven eight okay அடுத்தது பியூட்டிஃபுல் காப்பர்னு சொல்லலாம் அப்படி இல்லைன்னா ஆரஞ்சுன்னு சொல்லலாம் இது ரெண்டும் மிக்சர் இது எல்லாமே கிளிட்டரிங் கலர்ஸ் எல்லாமே வைப்ரண்டான கலர்ஸ் கிளிட்டரிங் கலர்ஸ் இது வந்து ஆரஞ்சு அப்படி இல்லைன்னா காப்பர் ஷேடுன்னு சொல்லலாம் MM two seven sorry two two seven nine வச்சிங்க சைடில் MM two two seven nine two two seven nine MRP three thousand eight forty five after discount two thousand six hundred free shipping with five jars again and again இது ஏன் சொல்கிறேன்னா நடுவில் நடுவில் நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க அதுக்காக பாருங்க ஓகே அது இல்லாமல் ரெண்டு சிப்பர் ஜார்ஸ் நீங்கள் நல்லா இந்த ப்ரைஸிங் பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க made in India virgin plastic plus ஐஎஸ்ஐயோட five hundred வாட்ஸோட மூணு கிரைண்டிங் ஜார்ஸ் அப்புறம் ரெண்டு ஸ்டோரிங் ஜார்ஸ் ப்ளஸ் சிப்பர் லிட்ஸோட ப்ளஸ் ரெண்டு ஸ்டோரேஜ் லிட்ஸோட ப்ளஸ் ரெண்டு சிலிகான் கேஸ்கெட்ஸோட ப்ளஸ் ரெண்டு female coupler one male coupler with ISI with including GST bill with free shipping two thousand six hundred please don't don't miss this opportunity இப்போ ஸ்டார்ட் ஆகுது இதோடைய சேல் நடுவில் இன்கேஸ் ஐம்பது ஐம்பது இன்னைக்கு ஸ்டாக் வந்திருக்கு அதில் தான் இந்த ரெண்டு ஜார்ஸ் வருது இன்கேஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ப்ராடக்ட் தீர்ந்து போச்சு அப்படின்னீங்கன்னா நோ வரிஸ், தீபாவளி முடிக்கும் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் எடுத்துட்டு வருவோம். So that thank you so much for all your love and support. கண்டிப்பாக இந்த மிக்சி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மிக்சி இத்தனை நாள் நான் வாங்கணும்னு நினச்சிட்டு வாங்காமல் இருந்தீங்களா? அப்போனா yours good time starts now. ஏன்னா இந்த ரெண்டு ஜாரும் வருது. இந்த ரெண்டு ஜார் அவ்வளோ அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்க போகுது. Thank you so much for all your love and support. இந்த ஃபர்ஸ்ட் தீபாவளி ஆஃபர் வீடியோ கட்டாயம் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வி- இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு சூப்பர் தீபாவளி ஆஃபர் வீடியோ நாளைக்கு உங்களை மீட் பண்றேன்.